உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தூய ஆவியின் பெந்தகோஸ்தே பெருவிழா பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. தூய ஆவியின் வழிகாட்டுதல் படி வாழ்வோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது தூய ஆவியின் பெந்தகோஸ்தே பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இயேசு உயிர்த்த ஐம்பதாம் நாள் விண்ணகம் சென்ற இறைமகன் ஜெபித்து கொண்டிருந்த அன்னை மரியாள் மீதும் சீடர்கள் மீதும் நெருப்பு நாவுகள் போன்று தூய ஆவியை பொழிந்து அவர்களை திடப்படுத்துகின்றார். சீடர்கள் தூய ஆவியை பெற்றுக்கொண்ட நாளே திரு அவையின் பிறப்பு நாள். இனம், மதம், மொழி, நாடு கடந்து அனைவரையும் ஆண்டவருக்குள் ஒருமைப்படுத்தியவர் தூய ஆவியார். தூய ஆவியால் ஆள்கொள்ளப்பட்டவர் அன்றி வேறு எவரும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட முடியாது என்கிறார் தூய பவுலடியார். தூய ஆவியாரே நம் வழித்துணை. இறைவனோடு இணைந்து வாழ இணைப்பு பாலமுமாய் இருக்கின்றார். திருமுழுக்கின் வழியாகவும் உறுதி பூசுதல் வழியாகவும் தூய ஆவியை பெற்றுள்ள நாம் இறை நம்பிக்கையில் வலுப்பெற்று பிரிவினை அகற்றி அன்பின் சமூகமாக வாழ்வோம். முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமானது திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பெந்தகோஸ்தே நாளில் சீடர்கள் தூய ஆவியை பெற்று திடமும் வல்லமையும் பெற்றார்கள். அதனால் சீடர்களின் நற்செய்தி பணி உலகமெங்கும் சென்றடைந்தது. சீடர்கள் பேசுவதை அனைத்து மொழியினரும் நாட்டினரும் தம் தம் தாய்மொழிகளில் கேட்டு கடவுளை போற்றி புகழ்ந்தனர். தூய ஆவியை பெற்றுள்ள நாம் இறைப்பணியாற்ற கடமை உண்டு என்பதை உணர்ந்து வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி ஐந்து முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறும் அறிவுரையாவது: ஊன் இயல்பின் இச்சைகளான கெட்ட நடத்தை, பொறாமை, பகைமை, சண்டை சச்சரவு என்னும் தீமை பண்புகளை களைந்து ஆவிக்குரிய இயல்புகளான அன்பு, அமைதி, பொறுமை, பரிவு, நம்பிக்கை, நன்னயம் என்னும் நற்பண்புகளை கொண்டு வாழ வேண்டும் என்கிறார். நம்மை ஊன் இயல்பின் நாட்டங்களிலிருந்து விடுவிக்கவே இயேசு சிலுவை சாவை ஏற்றார். எனவே தூய ஆவியின் செயல்பாடுகளை நமதாக்கி தூய ஆவியின் துணையால் வாழ்வோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. தூய ஆவியாம் துணையாளரால் திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருள் சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் உமது அருளால் நிரப்பியருளும். அவர்கள் அமைதியின் தூதுவர்களாகவும் அன்பின் வழிகாட்டிகளாகவும் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அனைத்தையும் காத்து வழிநடத்தும் அன்பு இறைவா, நடைபெற்று கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மதவாத அரசியல் மறையவும் ஜனநாயகமும் மனித நேயமும் காக்கப்பட நல்ல தலைவர்களை மக்கள் தேர்வு செய்ய வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எதிர்காலத்தை உருவாக்கும் எம் இளையோர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். நவீன காலத்தில் வாழும் அவர்கள் அறிவியல் ஊடகங்களில் தங்கள் நேரத்தையும் வாழ்வையும் வீணடிக்காமல் கட்டுப்பாட்டுடனும் முன்மதியோடும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். இரக்கத்தின் ஊற்றே அன்பு இறைவா, முதியோர், நோயாளிகள், ஆதரவற்றோர், வறுமையில் வாடுவோர் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து நல்ல உடல் நலமும் நல்ல பாதுகாப்பும் நல்வளமும் தந்து காத்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளித்து காப்பவரே அன்பு இறைவா, தூய ஆவியை பெற்றுள்ள நாங்கள் அனைவரும் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து தங்கள் சொல்லாலும் செயலாலும் இறைவனையும் சக மனிதரையும் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நல்ல உடல் நலமும் மனமகிழ்வும் தந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.